மிக விறுவிறுப்பாக சென்று கொண்டிருக்கக்கூடிய இஸ்லாமிய இனிய குடும்பத்தின் எட்டாவது சுற்று செய்கையும் பதிலும் என்ற சுற்று. இந்த சுற்றின் முதல் வாய்ப்பை பெறுகிறார்கள் அல் அராஃப் அணியினர். குடுவையில வந்து ஒரு அத்தியாயத்தின் பேர் இருக்கும். அந்த அத்தியாயம் எது என்பதை நீங்க உங்களுடைய பையன்கிட்ட நீங்க சொல்லணும். வாய் திறக்கக்கூடாது, செய்கையின் மூலயமா சொல்லணும். அதற்கான டைம் நாற்பத்தைந்து செகண்ட். ஆரம்பிக்கலாமா? பாருங்க, எடுங்க,
டேய், நீ எதுக்குடா போற? உங்க பாப்பா தான்டா செகண்ட்ல இருக்கீங்க.
பிரிங்க. தமிழ்ல அது பின்னாடி அர்த்தம் இருக்கும். சொல்லுங்க, சொல்லலாம். ஆ central. ஆ computer time start. Time முடிஞ்சா? உங்களுக்கான நேரம் இன்னும் பத்து வினாடி தான் இருக்கு. ரொம்ப கிட்ட வந்துட்டாருன்னு நினைக்கிறேன். முடிஞ்சது, நேரம் முடிந்து விட்டது. என்ன கேள்வி? நூத்தி பன்னிரெண்டாவது அத்தியாயம் அல் இக்லாஸ், தூய்மைப்படுத்துதல் அப்படிங்கிறது தான் அதற்கான அர்த்தம். சொன்னாங்களா அப்பா கரெக்டா? சுத்தம் பண்ணி காட்டிக்கிட்டே இருந்தார்ல, என்ன பண்ணீங்க? சுத்தப்படுத்துதல் சொன்னீங்களா? தூய்மைப்படுத்துதல். சரியா? இன்னும் கரெக்டான பதில சொல்லியிருக்கணும். சரி, அடுத்த இந்த வாய்ப்பை பெறக்கூடியவர் அல்மாய்தா அணியினர். வாங்க. நீங்க எடுத்துட்டு இங்க வந்து சொல்லணும். இங்கே எடுங்க, இலகுவா இருக்கான்னு பார்ப்போமா? பாருங்க, சொல்லுங்க பார்ப்போம். டைம் ஸ்டார்ட். உங்களுக்கான நேரம் தொடங்குகிறது. நாற்பத்தஞ்சு செகண்ட் தான்.
மீன்.
தேனி.
தேனி என்பது சரியான பதில். அல்மாய்தா அணியினர் தேனி என்கின்ற அத்தியாயத்தின் பெயரை சரியாக சொல்லியிருக்கிறார்கள். அன்லஹல் என்பது அந்த அத்தியாயத்தின் பெயர். பதினாறாவது அத்தியாயமாக அது இடம்பெற்றிருக்கிறது. மதிப்பெண்ணை அல்மாய்தா அணியினர் பெறுகின்றனர். அடுத்ததாக அல்நூர் அணியினர், உங்களுடைய கேள்வியை நீங்கள் எடுக்கலாம். ரொம்ப லேசா இருக்கான்னு பாப்போமா? நூறு லேசா இருக்கா? Time start.
பூ, மலர்,
வாயசைக்க கூடாது. வாயசைக்காம எப்படி சொல்லணுமோ சொல்லுங்க.
நெஞ்சு, இதயம்,
நீங்க வாயசை நீங்க சொல்லலாம். ம்
நுரை, நுரை, மலர் நுரை, மலர் நோய்,
நீங்க கேள்வியை நல்லா படிச்சிட்டீங்களா? படிச்சு புரிய வைங்க. வாயசைக்காம உங்களுடைய நேரம் முடிய போகிறது. சொல்லலாம்.
பல்நோய்.
உங்களுடைய நேரம் முடிந்து விட்டது. நீங்க என்ன நினைச்சு சொன்னீங்க அதை? ரைட். அத்தியாயம் பதினான்கு அல் அஹாப், மணற்குன்றுகள். அடுத்த வாய்ப்பை யார் பெறுகிறார் பாப்பா? வாங்க அர்ராதனியினர், உங்களுக்கான கேள்வி என்னன்னு பார்த்தலாமா? வாங்க தம்பி, தயாரா இருக்கீங்க? பார்த்தலாமா பதிலா? ம் சொல்லுங்க.
கீழே. கீழே. அடுத்து என்னது? பெருக்கிறது,
ம் உங்களுக்கு நேரம் நாற்பத்தஞ்சு செகண்ட்ல இன்னும் இருபது செகண்ட் தான் இருக்கு.
துடைக்கிறது,
நேரம் முடிய போகிறது. முடிஞ்சிச்சா? முடிந்து நேரம் முடிந்து விட்டது.
என்ன
என்ன இது? தொண்ணூத்தி ஒன்பதாவது அத்தியாயம், அது ஜில்ஜால், நிலநடுக்கம். அதற்கான அர்த்தம் தொண்ணூத்தி ஒன்பதாவது அத்தியாயத்தின் பெயர் இடம்பெற்றிருந்தது. அடுத்து தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் வழங்கும் இனிய இஸ்லாமிய குடும்பத்தின் ஒன்பதாவது சுற்று. இந்த சுற்றுல பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு அணியினருக்கும் ஒரு கேள்வி கேட்கப்படும். அந்த கேள்விக்கு அவர்களே பதில் சொல்லிவிட்டார்கள் என்றால் நூறு மதிப்பெண். அதற்கு பதில் தெரியல அப்படின்னா அவர்களுடைய நண்பர்களிடத்தில் அந்த கேள்வியை கேட்டு பதிலை சொல்லலாம். அப்படி சொன்னா ஐம்பது மதிப்பெண். இதற்கு வந்து நாற்பத்தி அஞ்சு செகண்ட் வந்து டைம் கொடுக்கப்படும். இந்த கேட்டு சொல் ஒன்பதாவது சுற்றின் முதல் கேள்வி அல் அராஃப் அணியினருக்கு. கம்ப்யூட்டர் ஜி, உங்களுக்கான கேள்வி. உமர் அலி அல்லாஹ் அவர்கள் மரணிக்கும் போது எவ்வளவு கடனுடன் மரணித்தார்கள்? ஏ ஐம்பத்தெட்டாயிரம் திர்ஹம், பி எண்பதாயிரம் திர்ஹம், சி ஒரு லட்சம் திர்ஹம், டி இருபத்தைந்தாயிரம் திர்ஹம். உங்களுக்கான நேரம் ஸ்டார்ட். மைக்ல சொல்லலாம். உங்களுக்கான டைம் ஸ்டார்ட். கம்ப்யூட்டர் ஜி, இன்னும் இருபத்தி நான்கு செகண்ட் தான் இருக்கு நீங்க சொல்றதுக்கு. இல்ல போன் ஆஃப் ஃப்ரெண்டுனா யூஸ் பண்ணிக்கலாம் நீங்க. Phone of friend phone of ஃப்ரெண்டுக்கு நாற்பத்தைந்து செகண்ட். கம்ப்யூட்டர் ஜி நாற்பத்தஞ்சு செகண்ட் நீங்க கான்டாக்ட் பண்ணிக்கலாம். கேள்வியை சொல்லலாம் அவர்கிட்ட.
கொஸ்டின் வந்து உம் யார் ஜி? உமர் தானே? உம் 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 ஆமாம் ஜி, ஆமாம் G. Timing forty forty loud ஸ்பீக்கரில் போயிட்டு தேர்ட்டி எயிட் செகண்ட்.
கேள்வி கம்ப்யூட்டர் ஜி
எட்டாயிரம் திரகம். ஓகேவா?
எட்டாயிரம் திரகம் பார்த்துருவோமா? கம்ப்யூட்டர் ஜி
ஆமாம் சார், என் எண்பதாயிரம் திரகம்.
எண்பதாயிரம் திரகம் தான் இருக்கு. நான்கு ஆன்சர் இருக்குங்கிறத சொல்லிருங்க.
நாலு ஆன்சர் இருக்குது. அம் ஐம்பத்தி எட்டாயிரம் திரகம்ஸ், ஒரு ஒரு லட்சம் திரகம்ஸ், எண்பதா எண்பத்தி எண்பதாயிரம் திரகம்ஸ், இருபத்தி அஞ்சாயிரம் திரகம்ஸ்.
உங்களுக்கான நேரம்
ஜி டைம் போயிட்டுருக்கு.
முடிய போகிறது.
முடி எண்பதாயிரம் திரகம்ஸ். ஆமாம்,
சரி, எண்பது முடிச்சா டைம் முடிந்து விட்டது.
சொல்லிட்டீங்களா?
என்ன ஆன்சர் சொல்லுங்க?
எண்ப எண்பதாயிரம் திரகம்ஸ்.
எண்பதாயிரம் திரகம். போன் ஆஃப் ஃப்ரெண்டு மூலமா அல் அராஃப் அணியினர் எண்பதாயிரம் திரகம் என்ற பதிலை சொல்லியிருக்கிறார்கள். கம்ப்யூட்டர் ஜி எண்பதாயிரம் திரகம் என்பது சரியான பதிலா?
எண்பதாயிரம் திரகம் என்பது சரியான பதில்.
அல்லாஹ் அக்பர்.
சரியான பதிலை அல் அராஃப் அணியினர் பெற்றிருக்கிறார்கள்.
கேட்டீங்களா?
தம்பி, எப்படி ஃபீல் பண்றீங்க? இது வரைக்கும் நீங்க தான் முதன்மையான இடத்துல இருக்கிறீங்க. உங்களுடைய போன் ஆஃப் ஃப்ரெண்ட் வந்து நல்ல பதில சொல்லியிருக்கிறார். சரிதானே?
அல்ஹம்துலில்லாஹ்.
சந்தோஷமா இருக்கா?
ஆ
ஜாலியா இருக்கா?
ஆ
எப்படி இருக்கு?
நம்ம தான் அல்ஹம்துலில்லாஹ். நாம தான் நம்ம தான் முன்னேற்றமாக வரணும்.
அல்ஹம்துலில்லாஹ். நல்லா
நம்ம தான் ஃபஸ்ட்டு வரணும்னு நினைக்கிறேன்.
நல்லா ஃபர்ஸ்ட் வரணும்னு போட்டியில இருக்கீங்க, வீரமா ஆ? ஆர்வமா இருக்கீங்க. சரி, இதற்கான ஆதாரம் புகாரியில் மூவாயிரத்தி எழுநூறாவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கிறது.
ஓ.
மிக விறுவிறுப்பாக சென்று கொண்டிருக்கக்கூடிய இஸ்லாம் இனிய குடும்பம் என்கின்ற இந்த நிகழ்ச்சியின் ஒன்பதாவது சுற்றின் கேட்டு சொல் இந்த சுற்றின் அல்நூர் அணியினருக்கான கேள்வி. என் கடனை அடைப்பதற்கு எனது செல்வம் போதாது என்றால் எந்த மக்களிடம் சென்று செல்வத்தை கேட்டு வாங்கிக் கொள் என்று தனது மகனிடம் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள்? ஐ இப்னு காஃப் மக்கள், அபு இப்னு கௌஃப் மக்கள், அதி இப்னு கௌஃப் மக்கள், அக் இப்னு காஃப் மக்கள். திருப்பி படிக்கிறேன், கொஸ்டின் படிங்க. என் கடனை அடைப்பதற்கு எனது செல்வம் போதாது என்றால் எந்த மக்களிடம் சென்று செல்வத்தை கேட்டு வாங்கி கொள் என்று தனது மகனிடம் உமர் அலி அவர்கள் கூறினார்கள்? டைம் முடிய போகுது. போன் ஆஃப் யூஸ் பண்றீங்களா? ஏ ஐ இப்னு காஃப் மக்கள். பார்த்தலாமா? கம்ப்யூட்டர் ஜி இல்ல போன் ஆஃப் ஃப்ரெண்ட் யூஸ் பண்றீங்களா? போன்ல கேட்டுக்கிறீங்களா? கேட்கலாமா? போன் ஆஃப் ஃப்ரெண்ட் இதுலயே பார்த்துறீங்க. கம்ப்யூட்டர் ஜி ஏ என்பது சரியான பதிலா? அதி இப்னு காஃப் மக்கள் என்பதுதான் சரியான பதில். இதற்கான ஆதாரம் புகாரியில் மூவாயிரத்தி எழுநூறாவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கிறது. இரண்டு செய்தியும் ஒரே ஹதீஸில் இடம்பெற்றிருக்கிறது. கேட்டு சொல் மூன்றாவது கேள்வி அல்மாய்தா அணியினருக்கு. போன ஃப்ரெண்ட் ரெடியா இருக்காங்களா?
லைன்ல இருக்கு, லைன்ல இருக்கேன்.
ஓகே, உங்களுக்கான கேள்வி, சொர்க்கத்தின் கதவுகள் எந்த கிழமைகளில் திறக்கப்படுகின்றது? ஏ திங்கள் வியாழன், பி திங்கள் புதன், சி திங்கள் வெள்ளி, டி வியாழன் வெள்ளி. உங்களுக்கான நேரம் ஸ்டார்ட். நீங்களே பதில் சொன்னீங்கன்னா நூறு மதிப்பெண்.
தெரியுமா?
போன் ஆஃப் ஃப்ரெண்டு பேசுனீங்கன்னா ஐம்பது. போன் ஆஃப் ஃப்ரெண்டு கேட்கலாம்.
ஹலோ,
கேளுங்க. டைம்
கொஸ்டின் வந்து சொர்க்கத்தின் கதவுகள் எந்த கிழமைகளில் திறக்கப்படுகின்றது?
மைக் கிட்ட.
ஆமாம், ஆ
சொர்க்கத்தின் கதவுகள் எந்த கிழமைகளில் திறக்கப்படுகிறது?
திங்கள் வியாழனா? திங்கள் வியாழன்.
ஏ திங்கள் வியாழன். கன்ஃபார்மா? உங்க போன ஃப்ரெண்டா தான் சொல்றாரா? கம்ப்யூட்டர் ஜி, திங்கள் வியாழன் என்பது சரியான பதிலா? சரியான பதிலை அல்மாய்தானினர் சொல்லியிருக்கின்றார்கள். இதற்கான ஆதாரம் முஸ்லிமில் ஐயாயிரத்தி பதிமூன்றாவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கிறது. அப்ப நூறு மதிப்பெண்ணை முழுமையாக நீங்கள் பெறுகிறீர்கள். சரி, அடுத்த கேள்வி ஐம்பது. போன ஃப்ரெண்டு யூஸ் பண்ணதுனால் நீங்க வந்து நூறு மதிப்பெண் இல்லாம ஐம்பது மதிப்பெண் மட்டும் பெறுகிறீர்கள். அடுத்த கடைசி கொஸ்டின் இந்த சுற்றின் அர்ராத் அணியினருக்கு. எந்த இரண்டு விஷயங்கள் மக்களிடம் இருந்து கொண்டே இருக்கிறது, அந்த இரண்டுமே இறை நிராகரிப்பாகும் என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஒன்று, பாரம்பரியத்தை குறை சொல்வது, இறந்தவருக்காக ஒப்பாரி வைப்பது. பி, பிறரை சபிப்பது, இறந்தவருக்காக ஒப்பாரி வைப்பது. சி, பாரம்பரியத்தை குறை சொல்வது, பிறரை சபிப்பது. டி, பாரம்பரியத்தை குறை சொல்வது, பிறரை கேலி செய்வது. உங்களுக்கான டைம் ஸ்டார்ட். போனா ஃப்ரெண்ட் யூஸ் பண்றீங்க, போன்ல விவரம் கேட்கறீங்க, அப்படிதானே?
ஆமாம்.
இரண்டு விஷயங்களில் நிராகரிப்பவர்களிருந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். எந்த ரெண்டு விஷயம் மக்கள்கிட்ட இருந்து நபிகளை வந்து நிராகரித்துட்டாங்க. ஆன்சர் சொல்லுங்க, சரியா தெரிய மாட்டேங்குது ஆன்சர்.
ஆன்சர் ஏ, பாரம்பரியத்தை குறை சொல்வது,
ஏ பாரம்பரியத்தை குறை சொல்வது,
இறந்தவருக்காக ஒப்பாரி வைப்பது.
இறந்தவருக்காக இறந்தவருக்காக ஒப்பாயிருப்பது,
இரண்டாவது பி வந்து பிறரை சபிப்பது, இறந்தவருக்காக ஒப்பாரி வைப்பது,
இறந்தவருக்காக ஒப்பாரிப்பது, பிறரை சகிப்பது,
பிறரை சபிப்பது. சி வந்து பாரம்பரியத்தை குறை சொல்வது, பிறரை சபிப்பது,
பாரம்பரியத்தை குறை சொல்வது, பிறரை பிறரை சகிப்பது,
பிறரை சபிப்பது. டி வந்து பாரம்பரியத்தை குறை சொல்வது, பிறரை கேலி செய்வது.
பிறர் பார்வை பிறர்
பாரம்பரியத்தை குறை சொல்வது, பிறரை கேலி செய்வது.
அதான் ஏதோ ஒன்று ஒரு தான் ஒன்று ஒன்று தான் ஆன்சர்.
உங்களுக்கு டைம் முடிஞ்சிச்சு.
இல்லை இல்லை, இது தனியாக கேட்குறாங்க.
சரி, உங்களுக்கு பதில சொல்லலாம். டைம் முடிஞ்சிச்சு, சொல்லுங்க.
ஓகே.
டைம் ஆயிடுச்சு.
D D.
D D பாரம்பரியத்தை குறை சொல்வது, பிறரை கேலி செய்வது. கம்ப்யூட்டர் ஜி தவறான பதில். சரியான பதில் பாரம்பரியத்தை குறை சொல்வது, இறந்தவருக்கு கேலி செய்வது, இறந்தவருக்காக ஒப்பாரி வைப்பது. சரியான பதில் பாரம்பரியத்தை குறை சொல்வது, இறந்தவருக்காக ஒப்பாரி வைப்பது. இதான் சரியான பதில். இதற்கான ஆதாரம் முஸ்லிமில் நூத்தி இருபத்தி ஒன்றாவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கிறது. சரியா? ஒன்பது சுற்றுகள் நிறைவடைந்திருக்கிறது. இறுதி சுற்று மார்க்கத்தை சொல் மதிப்பெண்ணை வெல் என்கின்ற இந்த இறுதி சுற்றில் இந்த குடுவையிலிருந்து அவர்கள் தேவையான ஒரு தலைப்பை எடுத்துக்கொள்வார்கள். அந்த குடுவையில் வரக்கூடிய தலைப்பு இரண்டு நிமிடம் மார்க்க உபதேசம் செய்ய வேண்டும். வாங்க எடுத்துக்கலாம். பையனுக்கு மட்டும் எடுங்க, வந்து வா தலைப்பு எடுங்க. தலைப்பு மட்டும் இங்க வந்து எடுங்க. பசங்க மட்டும் வந்து தலைப்பு எடுத்துங்க. அங்க போய் உட்காந்துங்க. நீங்க போய் அங்க உட்காந்துங்க டக்குன்னு. யார் பயான் செய்ய போறது? தயாரிப்பு தரையா? தலைப்பு ரெடியா இருக்கா? எடுத்தாச்சா? மார்க்கத்தை சொல் மதிப்பெண்ணை வெல். இந்த சுற்றின் முதல் வாய்ப்பை அல் அராஃப் அணியினர் பெறுகிறார்கள். யார் பேச போறா? தலைப்பு என்ன வந்திருக்கு உங்களுக்கு?
நபிகள் நாயகத்தை கனவிலும் நனவிலும் காண முடியுமா அப்படின்ற தலைப்பு.
தலைப்பு சொல்லுங்க பாப்போம், பயன் பண்ணுங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
உங்க
என்னுடைய தலைப்பு நபிகள் நாயகத்தை கனவிலும் நனவிலும் காண முடியுமா என்று தலைப்பு எனக்கு கிடைச்சிருக்கு. யாருடைய கனவுலையும் நினைவிலையும் நபிகள் நாயகம் அவர்கள் வரமாட்டாங்க. சரிங்களா? தூங்கும் போது நிறைய கனவு காணுவோம். என்னென்ன கனவோ வரும். சில பேர் என்ன சொல்லுவாங்க, என்னுடைய கனவுல வந்து இந்த அவுலியா வந்தாரு, அந்த அவுலியா வந்தாரு, அந்த அவுலியா வந்து இதை செய்ய சொன்னாரு, இந்த அவுலியா வந்து மொட்டை போட சொன்னாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதே போல சில பேர் வந்து நான் நபிகள் நாயகோடைய வாரிசு, என்னோட கனவுல வந்து நபிகள் நாயகம் வந்து இதை செய்ய சொன்னாங்க, அதை செய்ய சொன்னாங்கன்னு சொல்லிட்டு இன்னைக்கு மக்கள் வந்து தவறுதான பாதையை மக்களை கொண்டு சென்றுட்டு இருக்காங்க. இது வந்து மார்க்கத்தில் தவறான ஒரு காரணமாக உதாரணமாக இருக்கிறது. ஆகையால் யாருடைய கனவிலும் நனவிலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரமாட்டார்கள் என்பதை என்னுடைய இந்த உரையின் மூலமாக தெரிவித்துக் கொள்கிறேன். வாஹிருதுவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அடுத்த ரெண்டு நிமிடங்கள் வரை மார்க்க உபதேசம் சொல்லலாம். அதுக்கு தகுந்த மதிப்பெண் குறைஞ்சிரும். சரியா? அடுத்த அர்ராத் அணியினர். சரி, உங்க தலைப்பு உறவோடு உறவாடுவோம். நல்ல அருமையான தலைப்பு, சொல்லலாமே, பேசுங்க. பயான் செய்ய உறவோடு உறவாடு சொல்லுங்க. உறவோடு எப்படி இருக்கணும், மார்க்கம் என்ன சொல்லியிருக்கு, அல்லாஹ் என்ன சொல்றான், ரசூலுல்லாஹ் என்ன சொல்லியிருக்கிறாங்க, உங்களுடைய உபதேசம் கேட்ட உபதேசமே சொல்லலாமே. சரி, அந்த வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கல. அடுத்ததாக ஒரு நிமிடம் பேசினாலும் மார்க் உண்டு இல்ல. சரி, அடுத்ததாக அல்நூர் சொல்லுப்பா, என்ன உங்களுக்கு தலைப்பு என்ன வந்திருக்கு?
சமுதாய ஒற்றுமை, ஒற்றுமை தலைவர்கள்.
ம், சமுதாய ஒற்றுமை பத்தி பேசுங்க.
நாம் வந்து ஜமாத்தில் வந்திருக்கோம். நம்ம வந்து மற்றொரு ஆளுக்கு வந்து தெரியாது. நம்ம வந்து dawha பணி பண்ணால் அல்லாஹ் வந்து நம்மளுக்கு சொல்லியிருக்காங்க. நம்ம வந்து எங்களுக்கு தெரிஞ்சிச்சு, வேற மற்றொரு ஆளுக்கு சொன்னாங்கன்னா அவங்களுக்கும் நன்மை, எங்களுக்கும் நன்மை. அவங்க வந்து வேற ஆளுக்கு சொன்னாங்களோ அவங்க வந்து எவ்வளோ நன்மை இருக்காங்களோ அந்த பாதி நம்மளுக்கும் நன்மை கிடைக்கும். அப்புறமா ந dawha பணி பண்ணால் நம்மளுக்கு வந்து மறுமை நாள் வந்து அல்லாஹ் வந்து dawha பணி பண்ண ஆளுக்கு வந்து இவன் dawha பணி பண்ணியிருக்காங்க, அதுக்கு நான் எல்லா பேரும் dawha பணி பண்ணியிருக்காங்கன்னு சொல்லுவாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.
அல்ஹம்துலில்லாஹ், பரவாயில்ல. அழைப்பு பண்ணி நம்ம செய்யணும். நம்ம வந்து ஏகத்துவத்தில் இருக்கிறோம் அப்படின்னா, இணை வைக்காம இருக்கிறோம்னா அதை பிறருக்கு சொல்லணும். அவங்க நேர்வழி மாறினாங்கன்னா அதுல நமக்கு ஒரு பங்கு இருக்கு. அவங்க அடுத்தடுத்தவங்களுக்கு அந்த மார்க்கத்தை ஏகத்துவத்தை சொல்லுவாங்க அப்படிங்கிறத ரொம்ப ஷார்ட்டா நல்லா சொல்லியிருக்கிறீங்க. Very good. அடுத்தது அல்மாய்தா அணியினர்.
எங்களுக்கு வந்து இது வந்து அமெரிக்காவின் சூழ்ச்சியும் ஆணவமும். அதுதான் வந்து ஆணவமும்.
அமெரிக்காவின் சூழ்ச்சியும் ஆணவமும். அமெரிக்கா எவ்வளவு அநியாயம் பண்றாங்கிறத ரொம்ப ஈஸியா சொல்லலாம்.
இதை வந்து எவ்வளோ அநியாயம் பண்ண, ஆமாம், நம்ம முஸ்லீம் மக்களை அடிக்கிறதானே அவங்களோட குறிக்கோளாகவே இருக்குது.
நல்ல தலைப்பு.
அதுக்காக தானே இஸ்ரேல் கூட சப்போர்ட் பண்ணிட்டு, மறைமுகமாக சப்போர்ட் பண்ணிட்டு அப்படி பண்ணிட்டு இருக்காங்க. இதை பற்றி அதிகமாக இதுக்கு மேலே என்னால்.
அமெரிக்கா இஸ்ரேலுக்கு நிறைய ஆயுதங்களை வந்து உதவி செய்யறாங்க. அவங்க அப்பாவி பாலஸ்தீனர்களை கொலை செய்து கொண்டிருக்கிறார்கள். போர் பல ஆண்டுகள் கடந்தும் நடந்து கொண்டிருக்கிறது. அமெரிக்காவுடைய ஆணவம் அதிகமா இருக்கு அப்படிங்கிறத சொல்லலாம். மார்க்கத்தை சொல் மதிப்பெண்ணை வெல் என்ற இந்த தலைப்பில் இரண்டு அணியினர் தங்களுடைய கருத்துக்களை நல்ல முறையில் வைத்தார்கள். அல் அராஃப் அணியினரும் அல் நூர் அணியினரும் அல் மாய்தா அணியினரும் கருத்துக்களை சொன்னார்கள். அதில் மிக சிறப்பாக அல்நூர் அணியினர் மார்க்கத்தை சொல்வது, ஏகத்துவத்தை சொல்வது நமது கடமை, ஒவ்வொருவரும் செய்ய வேண்டும் என்ற செய்தியை மிக குறுகிய நேரத்தில் நல்ல முறையில் அந்த மாணவர் சொன்னார். இரண்டாவதாக அல் அராஃப் அணியில் சகோதரர் அவர்களும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவில் காண முடியுமா என்ற செய்தியை சொன்னார். மூன்றாவதாக அல் மாய்தா அணியினர் அமெரிக்காவின் அட்டூழியங்களை பற்றி சிறு விளக்கங்களை கொடுத்தார்கள். அல்ஹம்துலில்லாஹ், தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் வழங்கும் இஸ்லாமிய இனிய குடும்பம் நிகழ்ச்சியில் மிக விறுவிறுப்பாக நான்கு அணியினர் பங்கு பெற்று பல்வேறு கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கிறார்கள். இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்ட இருந்த பல்லாயிரக்கணக்கான சகோதரர்களுக்கு பல்வேறு மார்க்க சிந்தனைகளையும் மார்க்க சந்தேகங்களையும் தெரிவுபடுத்தியிருக்கும். இந்த நிகழ்ச்சியில் பங்கு பெற்று முதல் பரிசையும் இறுதி பரிசையும் யார் பெறுகிறார்கள் என்பதை பார்த்தலாமா? இந்த சுற்றில் இறுதி பரிசாக ஆறுதல் பரிசை பெறுகிறார்கள் அர்ராது அணியினர். இவர்கள் பெற்ற மதிப்பெண் எண்பது மதிப்பெண்களை பெற்றிருக்கிறார்கள். அவர்களுக்கான ஆறுதல் பரிசு வாங்க.
வாங்க, அப்படியே வாங்க, வாங்கிக்க. அல்ஹம்துலில்லாஹ், நல்லா படிங்க. ஓகே, உட்காருங்க. அடுத்ததாக மூன்றாவது பரிசை பெறக்கூடிய அணி அல்நூர் அணி நானூறு மதிப்பெண்களை பெற்றிருக்கிறார்கள். வாங்க. இஸ்லாமிய இனிய குடும்பம் நிகழ்ச்சியில் ஐநூத்தி ஐம்பது மதிப்பெண்களை பெற்று இரண்டாவது இடத்தை பெறுகிறார்கள் அல்மாய்தா அணியினர். இந்நிகழ்ச்சியில் பல்வேறு கேள்விகளுக்கு மிக சிறப்பாக பதில் சொல்லி முதல் இடத்தை பெறுகிறார்கள் அல் அராஃப் அணியினர். அறுநூத்தி இருபத்தி ஐந்து மதிப்பெண்களை அவர்கள் பெற்றிருக்கிறார்கள். இந்த நிகழ்ச்சி பலருக்கு பயனுள்ள நிகழ்ச்சியாக இது அமைந்திருக்கும். இன்ஷா அல்லாஹ் நாளைய தினம் மிக விறுவிறுப்பாக சென்று கொண்டிருக்கக்கூடிய இஸ்லாமிய இனிய குடும்பம் நிகழ்ச்சி நாளை தொடரும். பார்க்க தவறாதீர்கள். சலாம் அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
الله أكبر الله أكبر.